நீ ஏன் பேண்ட் போட்டுக்கிறேன்னு வச்சுக்கோ, நான் கீழே உக்காந்துக்கிறேன்.
நான் போட்டுக்கிறேன். உக்காந்துக்கிறேன். ஏய் கம்முனு.
உள்ள ரெண்டு முட்டை குத்துக்கிறாங்க.
ஆ
உள்ள முட்டை இருக்கு.
அது என்ன இருக்குதுன்னு நான் செக் பண்ணி பார்த்தே ஆகணும்.
அப்படியா கட்டண்டி.
ஸ்கேன் பண்ணிடலாமாடி?
இப்ப கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்லையும் என்ன சம்மந்தம் தெரியணும்.
பதில் நானே சொல்றேன்.
ஆமாண்டி.
சொல்லு.
ஆ ஆ ஆ
கோழி முட்டை எடுத்தாலா உள்ள குஞ்சுதான் இருக்கா, காட்டு சிப்பு தந்தாலா உள்ள
சொல்லி கிடக்குற அவன் ஒண்ணு இல்லையா?
என்னடியா?
ஏய்
போய் சொல்றேன்.
குடுத்துக்கிறாங்க.
அது பண்ணப்பட்டோம்.
ஆமா
போகட்டும்.
அனைவரும் ஒன்று சேர்ந்து
ஆமா
ஆமாண்டி.
இத்தனை கேள்வி என்ன கேட்டேன். இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேட்க போறேன்.
ஆமாண்டியா. ஒரே கேள்வியா?
ஆமாண்டா.
ஆமா
கேள்வியா? ஆ தேவரமா கல்யாணமா?
டேய், இங்க சுயவரம் நடக்க போகுது, கல்யாணம். நீ பதில் சொன்னா என்ன கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆ உண்மையா?
இவங்க மூணு பேரும் சும்மாவே கூட்டின்னு போலாம்.
ஆமாண்டி.
அம்மா கொடுத்தாலும் மூணு வேணா இருக்கு, நீ ஒரு ஆளே போதும்.
ஆ அடடா.
ஆ
டேய், இங்க இருக்க எந்த ஆம்பளை வேணாலும் சொல்லலாம்.
ஆ அப்படியா?
நாலு பேர் ஆஃபர். ஆமா, சின்ன கேள்விதான், யார் வேணாலும்.
சொல்லுடி சொல்லுடியா.
அதுவும் ஆம்பளைங்களுக்கு மட்டும்தான் சொல்லணும்.
ஆமா
எங்க வீட்டை நானும் எங்க அண்ணன் ரெண்டு பேரு.
ஆ ரெண்டு பேரு.
எங்க அப்பா அம்மா சம்பாதிச்ச சொத்துன்னு பார்த்தா அஞ்சு ஆடு.
ஆமா.
இந்த அஞ்சு ஆட்டை எனக்கும் என் அண்ணனுக்கும் சரிசமமா பிரிச்சு கொடுக்க எந்த ஆம்பளை?
ஆ ஏண்டியா நீ உங்க ரெண்டு பேரு, ரெண்டு பேருக்கு அஞ்சாட்ட பங்குன்னா
ம், நானும் எங்க அண்ணன் ரெண்டு பேரு அஞ்சு ஆட்டை பிரி.
ஆமா.
உனக்கு ரெண்டு ஆடு,
ஆமா,
ஆ ரெண்டாடி.
உங்க அண்ணனுக்கு ரெண்டு ஆடு, மீதி ஒரு ஆட்டை சரி பாகமா வெட்டி எடுத்துக்கா.
ஆ ஏய், ஆட்ட கூடாது.
வெட்ட கூடாது,
ஆட்டம்
ஆட்டை வெட்டக்கூடாதா?
ஆட்டை வெட்டாம பங்கிடணும்.
கூடாது.
அப்ப பீடி செஞ்சு
அஞ்சு ஆட்டை பங்கிட்டாதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்.
அப்ப பீடி செஞ்சாண்ணா
சிகரெட் செய்.
சிகரெட்டு சிகரெட்டு அப்படி சொல்லு.
இப்படி செய்யறண்டியா? ஏண்டியா உனக்கு ரெண்டு ஆடும் உங்க அண்ணனுக்கு மூணு ஆடும்.
ஆ ஆ என்னது?
டேய், இருப்பது அஞ்சு ஆடு, அதை சமமா பிரிக்கணும்னு சொன்னேன்.
ஆ ஆமாண்டியா.
ஒழுங்கா பிரிடா.
புரியல?
புரியல.
உனக்கு ரெண்டு ஆடும் உங்க அண்ணனுக்கு மூணு ஆடும்.
ஏய் சரி சமமா பண்ணணும்.
ஆ
ஏய்,
ஏண்டி
ஆ
ரெண்டு ஆடு என்ன? ரெண்டு ஆடும் மூணு ஆடு ஒன்ற.
நீ ஒன் நீ ஒண்ணு தப்பா நினைச்சுக்காத. உங்க அண்ணனுக்கு நீயே ஒரே தங்கச்சியா.
ஆமா,
கல்யாணத்துல இருந்து காது குத்துல வளைகாப்பு எல்லாத்துக்கும் சீர் செய்யணும். ஒரு ஆடு அதிகமாக பத்துல ஒண்ணும் படுத்துட மாட்டோம்.
அப்படியா?
ஆமாண்டியா.
என்னமோ எதோ நினைச்சேன்.
நான் எனக்கு தண்ணியா பார்த்தா
பரவாயில்ல, உனக்கு இருக்கு. வந்த
பாத்துண்டா.
வீடியோ ரிலீஸ் ஆயிடுச்சு.
வந்த நாள நான் தான் பாத்துக்கிறேன்.
நீ பார்த்தா எங்க நான் முன்ன போறேன் போயிடுவா.
டேய், அங்க போலாம், சீக்கிரம் போடு. மலர் வேணாம். மாமா சீக்கிரமா போலாம்.
போடா போலாண்டி.
போலாமா? பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே, பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே, நீதான் எனக்கு மாப்பிள்ளை, அது கேட்டு பாரு ஊரிலே. என்னாட்ட ஒரு பெண் பிள்ளை இங்கே தான் இல்ல, சொன்னா தானே கேட்டுக்கோ போயதும் இல்லை.
முத்திரத்தின பல்லாக்கு முன்னே போகுதா, மொத்த சன ஊர்கோலம் பின்னே போகுதா. முத்திரத்தின பல்லாக்கு முன்னே போகுதா, மொத்த சன ஊர்கோலம் பின்னே போகுதா. கார தப்பிட்ட ஓடாம கொட்டி முழங்குதா, தையா தந்தன அழகில ஸ்டேஜி குலுங்குதா. பொள்ளாச்சி மலை சிம்ரன் போல ஸ்டைலா தான் இந்த பொண்ணு இருக்கா, சின்ன சிரிப்புல ஐஸ்வர்யா போலேதான் இருக்கா. சிம்ரன் போல ஸ்டைலா தான் இந்த பொண்ணு இருக்கா, சின்ன சிரிப்புல ஐஸ்வர்யா போலேதான் இருக்கா. மன்மதன் போல் மாப்பிள்ளை ரொம்ப அழகுதான், துள்ளும் ஸ்டைல பார்த்தாலே தச்சு.
நானே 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 நானே.
சட்டமறை என கண்டார்கள் கதிகளுக்கு சண்டை பெறத்தாலே இதா இந்த உதயகிரி அஸ்தகிரி மச்சனம், இந்த உதயகிரி அஸ்தகிரி ஆளக்கூடிய கண்டன் கண்டன் காட்பாடுகள் பவித்து யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரும் சிறப்படும் என்று வருகின்றோம். அப்படி இருந்தாலும் ஆனால் தினமும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலர்களை காணவில்லை. தாய் இறங்கிய காவலா,
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
வாங்க வாங்க வாங்க.
ஆ வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாங்க வாங்க.
ஏய் யாரா கம்னாச்சி சுமாரா சொரகா.
ஐய் ஆடா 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 யாரை சொல்லுங்க.
ஏய் வரனா
ஏண்டா
ஏடா
சரியில்லையா வருவாரு சரியில்லை
ஏண்டா
சொல்லுங்க.
வயிற்று சோத்துன்னு மடிக்கிறா.
அட யார கம்யூனிட்டியா அந்த வயிற்றுக்கு பீத்துலாண்டா.
நான்
ஆடா
இப்பதான் சொன்னேன் ஆம்பளைக்கு ஒரு கோவம் வந்துடா.
ஏண்டா சுத்தமான பொட்டடாவ.
ஆ யாரை வந்தாடா?
உனக்கு அப்படியே சொன்ன நானு கண்ட கண்ட நாய் வாயிலாம் கோல விடாறான்னு.
ஏண்டா
அப்ப நான் என்ன கண்ட கண்ட நாயாடா? என்ன பார்த்தா நாய் மாதிரி அடங்குது. நானாடா நாயை கமனாட்டி? ஆ ஐயா ஆ
என்னடா தேவடியா பையா
ஓய் ஆமா உன் இன்னொரு ஆளா உன்னை பார்த்து உடைய போய் விடாத அவன.
என்ன வார்த்தை கேட்ட பத்தியா? இதெல்லாம் யாரால? நாயா அவன் ஐயான்னு வர விடலாமா? நைனா, இது என்னுடைய சிம்மாசனம்.
மவனே பன்னெண்டு விடுறா.
டேய், நான் அமர வேண்டியது கமநாட்டி ஏந்திர மேல என் தலை மேல ஏறி உட்காருவாங்க.
ஏன் இருட்டு விடுறா? அப்ப நான் ஓட்டியா போய்
என்ன
நான் இவன் தப்பு நினைச்சுக்காத.
என்ன கருநாய்?
அவன் வந்து வெறுநாய், நான் வந்து சொன்னாய்.
ஏய், அப்ப நாயார்
நடுவுல எழுகலையா?
நடுவுல இலைகள் சும்மா சும்மா அடிக்காத.
கமநாட்டி யார்?
உன்னை பத்தி பெருமை வசல் ஆகி வச்சுக்கிறேன்.
அது வசனமா?
ஆ
வசனம் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
சொல்லட்டா
ஏதாவது ஒரு நல்ல வசனம் சொல்லுவாங்களா?
முன்ன அப்படி.
ஏ
ஏய் என்னடா தொண்டை கட்டிச்சா உனக்கு?
சொல்றா
ராமாபுர காடு, ராமாபுர காடு.
ராமாபுரகம்.
ஏய் நீங்க நாங்க பெல்லு பெல்லு நீ சின்ன பெல்லு நீதான் தனோ வில்லு நீ சொல்லு நாங்க நீ சொல்லு.
என்னத்த ஆத்துல வச்சுக்கின?
ஏங்க அவன் டீ சொன்னா என்கிட்ட ரெண்டு கொட்டைக்குது, ரெண்டு கொட்டை அதை வச்சு உனக்கு டிகாசன் போட்டு தரேன்.
என்னடா அவன் டீ சொல்றானா? ஐயா சரி, அந்த கொட்டிய
ஓகே ராமாபுர காடு வந்தவாசி ரோடு என்ன அடிக்கிறோம் பாடு.
ராமாபுர காடு வந்த வார்த்தை ரோட
ஓ
அவன் அடிச்சா பாடுன்னு கேக்குறான்.
ஆமா
சின்ன பையனா இருந்தாலும் நீ என்னுடைய காவலன்.
காவலா
அதை கேட்டு கம்மனு இருவானா? கேட்டு கம்மனு இருவானா?
ஏங்க அவன் அடிக்கிற பாடு பொட்டை
டேய் சரிடா. அப்போ அடிக்க கூடாது, அவன் ஏன் அடிக்க கூடாது?
ஆமா
நான் எதுக்கு நான் வரேன்?
ஆமா புடுங்கிறதுக்கு
வேலையை புடுங்க வரணும்.
அந்த வேலையில அந்த வேலையில கொண்டு விடுறா.
உன்னை பத்தி பெருமையா பாட்டுல எழுதி வச்சுக்கிறேன்.
ஹாய், வசனம் இல்லப்ப பாட்டு
ஏய் பாட்டு சூப்பரா எழுதுவேன் நானு. ஆ
ஆ
உண்மையா சத்தியமா உனக்கு பாட வருமா?
உண்மையாங்க சத்தியமா. ஆ நீ சத்தா வரும்.
அட கமலாடி, எந்த பாடையா சொல்ற?
அட யார கம்ப்ளைண்ட் இருங்க.
ஆ
அட யார கம்யூனிட்டியா இப்பெல்லாம் பாடு கிடையாது.
என்ன ஆ ஆ வருத்திய
ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா டாடா ஏசி சொக்கு அது வருது.
வந்து
அப்படியே உன்னை வாரி மாதிரி சுடுகாட்டுல போட்டு வருது.
அது என்ன மாதிரி மாத்தா வருமா ஐயா? ஒண்ணுமா மாறிமா மாறிமா வரதா?
அடிவிடு.
ஏங்க வாங்க.
ஐ ஐ அப்படி என்றால் நல்லா பாடுவல்ல.
ஓ ஓ டேய் ஆ பாடுங்க.
நீ எழுதிய பாடலை ஏதாவது ஒரு பாட்டு, நல்ல பாட்டு ஐயாவுக்காக உன்னுடைய திருவாயால் வர்ற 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 ஐ
டேய் பாட்டு பாட்டு டேய் வாயார். ஆ ஆ நான் பாடுறேன் நானு. என்ன ஆ ஆ
உன்னை பாடு நான் கேட்டேன். அது இல்ல, பாடலை பாடுடா.
எத்து விட்டா எத்து விட்டா
என்ன பண்ண போறா? ஒரே தரம்
ஏங்க நான் உன்னை மேல அவன் ஒருத்தி முட்டி போடுறான், அவன் ஒருத்தி முட்டி போடுறான், என் ஒருத்தி மேல நிக்கிறான்.
எதுங்க என்னதா அதுக்கா எதுங்க
ஏன் பாட்டு பாட்டா?
பாட்டு பாடுறவங்க என்ன விட்டாரு கேக்குறாங்கம்மா.
ஏங்க பாட்டா?
ஆ ஆ என்னையும் செக் பண்ணி போட சொல்றாங்க.
ஏங்க பாட்டா?
ஐ பாடுறா
ஓ ஏய் சுண்டை கஞ்சி சாரிடா நீ மூடிடா.
பாடுறா
ஏங்க
நானா என்னடா
இப்படி திரும்ப அவன் சுத்த முன்னு உள்ள போடான்றான்.
அவன் கேட்கலனா கூட கமலாட்டி நீ கேப்படா.
ஏய் சுண்டை கஞ்சி சாரிடா துருப்பு கறி வாடிடா பலமினி காலிடா நக்கல நக்கலே பலமினி காலிடா உன் வாயிலை நாம்.
வா காலே கமலாட்டி எங்க ஐயா வேணாண்டா, அடிக்காத.
ஏய் ஏய்
நான் என்ன சொல்றேன்னா
ஏய் சூத்த முன்னு போய் எதுவும் சொல்ல தேவையில்ல.
நான் எங்கடா போறா?
இல்ல உட்காருவான். நம்மள அவனை வெளியே வர வேணான்னு.
டேய் யாராவா?
ஏய் மொத்த சூத்த முன்னு உட்காரா.
ஏய் ஏதோ வந்தாரு கேட்டாருன்னு ஏதோ தகுந்த பதில் சொல்ல நாலு அடி அடிச்சிட்டாரு.
ஏய் ஏன் அவன் என் சூத்துக்கு மழை கம்மு தானேடா? அப்ப வாய் திறக்கு வாயில எவன் என்ன
ஏய்
ஏய் உன்னாக்கியா
அண்ணா நான் கீழே வேலை
உள்ள போடா. ஏறா அதேடா நீ பேசவே கூடாது, கம்முன்னு உட்காரு.
ஏன் நான் பேசக்கூடாது?
புடி சோத்துக்கு பொட்டி அமுக்குத பொட்டை சூத்த முன்னு பொட்டி அமுக்குடா.
என்ன கொஞ்சம் கூட மரியாதை ஒரு கம்பெனி நிர்வாகி ஒரு வாத்தியார் பார்த்து அது மாதிரி கேக்குறியா?
மொத்த சோத்துக்கு மோள அடிக்கணும். அந்த கம்யூனிட்டி கம்முன்னு மோள அடிக்கணும்.
சரி விலாச வாடா கொண்டாவில போய் பேசிக்கலாம்.
தட்டு சோத்துக்கு தாளம் போறோம் சூத்த முன்னு செல்லணும்ன்றா.
ஏய் ஒரு பெரியவன் சின்னவங்கன்றது ஒரு மட்டு மரியாதை இல்லையா?
ஏய் என்ன நீ பெரியாளா நீ?
நான் பெரிய ஆளுன்னு சொன்னா?
அவன் மூஞ்சி அவனையும் பாடுறா.
என்னடா போய் போய் கொரோனா அவன் மூஞ்சில குஞ்சு வருகிறா.
மொத்த கொரோனா குஞ்சு பேச மாரி இருக்குது. குஞ்சு ஆ
அட குஞ்சு வச்ச மூஞ்சில ஐயா என்ன பேச்சு வைக்க?
ஏய் இல்லடா, அவன் அடி மனசுல இருந்து ஏறான்டா அத.
தல தல நான் கிளம்புறேன் தல.
ஏய் எங்க போற நடுராத்திரில?
ஏய் மயிர போடுங்க.
சரி கலைவாணி புண்ணியத்துல நீ சொன்னாலும் சரி சொல்லாவிட்டாலும் சரி, புடி சோத்துக்கு தான் கதின்னு புட்டி போட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ புடி சோத்துக்கு பொட்டி போல வந்துக்கிறேன்.
ஐயா எதுக்கு வந்துக்கிறாரு?
எப்படி உட்காந்துக்கிறான்? மொத்த சோத்துக்கு மாலடிக்க வந்துக்கிறான்.
அண்ணன் எதுக்கு வந்துக்கிறாப்புல?
தட்டு சோத்துக்கு தாளம் போட வந்துக்கிறான்.
தப்பு இல்லை, நாங்க எல்லாம் எல்லாத்துக்கும் வந்துக்கிறோம்.
டேய்
சார் எதுக்கு வந்துக்கிறீங்க?
குத்து சோத்து கூத்தாட வந்துக்கிறேன்.
கூத்து சோத்துக்கு கூத்தாட வந்த வக்காலா ஓழி நடுராத்திரில பைய எடுத்து எங்க போற நீ?
வீட்டுக்கு போறா வீட்டுக்கு போறா.
ஆ எதுல போறா?
ஆ புலோட்ல
ஏய் புல்லட்ரா இது.
ஆ
ராயல் என் கூல்
ஏய் என்ஃபீல்டு.
ஏய்
அதான் அதே தான்.
சரி, இருக்கிறது ரெண்டு பப்னு வச்சுக்காரு.
ஆ ஆ
டீ குடுத்துட்டு போனா அவர் தான் சொல்லிட்டு போறாப்புல.
என்னண்ணா?
உனக்கு இன்னும் கூட அஞ்சு வாய் மரம் ஒன்னா கூட சொல்லி எடுத்துன்னு வரணும், வெட்டி எடுத்துன்னு வந்து தரேன்.
ஆ
நாடகம் மட்டும் சிறப்பா இல்லையான்னு வச்சுக்கா,
நாடகம் சிறப்பாலாம் சூத்த கீச்சர் பண்ணிருப்பாங்களே. என்னண்ணா?
நீ கிளம்பி போடுவ.
ஆ ஆ
என்ன நல்லா எலகல் மண்ணு ஆய உட்காந்துங்கிற மாதிரி உட்காந்துங்கிறான்.
ஆ ஏன் வாங்கி காலைல முப்பத்தாறாயிரம் பிதிக்கு வாங்கி போல.
கழுத்து மேலே வந்து ரெண்டு வைக்க மாட்டாரு என்ன? ஏன்னா நீ தான் சும்மா போடுற மாதிரி சொல்ற.
ஆமாண்டா, அவர் தூக்கி குத்துட்டாரு அவரே கமலாகர.
சரி, காலைல கொடுத்தா லப்பர் பேண்ட் போட்டு அப்படியே கொடுத்துட்றேன்.
என்னடா உங்க அம்மா நான் போட்டு வச்சிருவான்.
ஏய் ஏற்கனவே வச்சுட்டு தான் நாலு நாள் தூக்கலாம் சுத்தி அந்த அவலூர் பேட்டைக்கு அதுக்கும்.
அதான் நான் உன் பேச்சுக்கு வரவே இல்லை, கம்முன்னு உட்காரு.
முப்பதாயிரம் செலவு வச்சு
ஏய் யாராவா இருக்கிறது ரெண்டு பாப்பு வச்சுக்காரு.
உட்காரு. என்ன? ஆ ஆ ஆ என் மூத்திரம் பையன்,
அவன் குட்டி உண்டு பையன் தான் அம்மாத்திரம் பையன் அவன். ஏய் சின்ன பையன்,
ஏய்
சின்ன பையன்.
நீ ஒரு ஆள் போட்டுனா அவன் எந்த ஆளை வச்சு அறுத்த நடு ராத்திரில?
ஆ நீ ஆளை வச்சு நடுவில்
யாரியா அவன்யா அவன் சார்த்தி வந்து நம்ம ஆடாங்க நான் உள்ள இறங்குறேன்.
ஆ ஆ
என்னங்க சும்மா சொல்லுங்க கேட்டியா இல்லையா? அவனை காட்டுறான்
டேய் சரி வா, காலையில அப்படியே கூட்டோட்டுக்கா போய் பேசிக்கலாம்.
ஓ எதுக்கு தலை? நான் வரல தலை, நான் கிளம்புறேன் தலை.
டேய் டேய் பூஜை வாங்க கூட்டோட்டுக்கா பேசிக்கலாம், இருடா வாடா.
ஏ டேய் பாடே உள்ள போலான்ட்டு நானு. உள்ள போடா, நம்மள போடா, உள்ள போடா, போடா, உள்ள போடா.
ஏன் மூஞ்ச பார்த்தாலே அவனுக்கு டென்ஷன் ஆயிடுறாங்க.
அவன் மூஞ்ச பார்த்தா என் சூத்து வாழா பத்தி நேத்துறான்.
என்னடா அவன் மூஞ்சி நம்புற எப்படி இருக்குதா?
அவன் மூஞ்சி எப்படி இருக்குது? ஒருத்த சோத்து போன சூத்து மாதிரி இருக்குது.
ஏய் அப்படி இருக்குதா?
ஆ ஆ
நல்லா செவ செவனு சேனை கோயில் சுத்தி மாறிக்குதுடா. ஆ
டேய் யாராவா?
நீ பேசிக்கிறேன், நான் கிளம்புறேன்.
ஏய் சொல்றது கேளு.
ஏய் நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு.
ஏய் காலைல பேசிக்கலாம் பைபாஸ்ல போய்.
ஓ கிளம்ப வர முடியாதுங்க. குழந்தை இது பேர் தொலைஞ்சு மண்ணை வச்சு தருமா?
என்ன என்ன தொடியில மண் வச்சு தரணுமா? ஆயிரம் கோயில் தொடியில மண் வச்சு தரணும், ஆயிரம் நித்திரும்.
ஆ இல்ல தூக்கி போட்டு நாலு குமுறு குமுறு சொல்லு.
ஏங்க யாருங்க அது?
ஓ ஆ ஏய் ஆறா உள்ள ஏய்
என் வாதிரா
அந்த பாலையில அடிக்கிறான், அதெல்லாம் கேட்க மாட்டீங்க.
ஏய்
அவன் என்னைய மட்டும் மாதிரி இல்லை பேசுறான்.
கையில பாடுன்னு கேக்குறான், போராட்டி மூஞ்சில ஊத்துறான்.
ஆ குமுறு பாடுறா.
இருங்க. டேய் என்ன கெஞ்சின்னு வந்தா மிஞ்சி மாறினியா?
ஏய் என்ன?
ஏய் தமிழ்நாட்டிலே நான் நீ ஒரு ஆள் தான் பப்னு வச்சுக்க என்னண்ணா?
ஏய் நான் எல்லாம் ஊருக்கு ஊருக்கு கல்லால் தாடி வாங்குவீங்க.
அடடே பையா டேய்,
ஆ
ஆ
இந்த நினைப்பு தான் உனக்கு எடுத்துக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் என்ன?
ஊர் ஊருக்கு கல்லால் அடி வாங்கம்மா.
ஆமா.
பாரு மச்சான் என்ன சொல்றேன் மச்சான்.
பாத்தியா இல்லையா? என்ன சொல்றான்
தம்பியா
ஓ
பாத்தியா இல்லையா?
இப்போ போன் எடுத்துன்னு வச்சுக்க, மலை வையா ஊரு பக்கத்திலேயே நடிகர் இருக்கிற ஊரு, அப்படியே நெல் நெல் வாங்கி விட்டு ரோடு தெரியாது இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஓகுது ஓகுது ஆ தோகுது தோகுது ஆ ஆ
புகத்துறை கூட்டு ரோடு பக்கத்துல இந்த படாளம் பவுஞ்சூரு. ஒரு போன் அடிச்சுன்னு வச்சுக்க, இந்த புய்து வாகத்துக்கு இன்னும் பத்து நிமிஷத்துல இப்ப ஒன்பது பப்னா சேர்றாங்க. அட போடா பொண்ணாக்கு தோணுண்ண
பின்ன நீ பூரா ஒன்பதாம் வயசு நாடுவா?
ஏங்க
ஒன்பது வச்சு ஆடுறமா.
ஏங்க ஏய் இங்க வாங்க. அவன சொன்ன கேட்டியா இல்லையா?
அவன் யாரையும் கை காட்டுறான். அதான்
இன்னும் ஒன்பதா? அவன் சொன்னான்.
சரி விடு.
ஏய்,
ஏய், வர முடிய முடியாது.
முடியாதுங்க.
இல்ல இல்ல
அவ்வளோ திமிராயிடுச்சு உனக்கு.
ஆமா,
இல்லைங்க,
அம்மா கர்வம் ஆங்காரம் ஏறி போய்க்கிறனியா?
ஆங்கர் எல்லாம் ஒண்ணு சொல்லணும்.
ஆ, ஏன் எதுக்கு அவங்க அடி வாங்கின்னு வரேன் அதுதான்.
அவன் பேசல, நம்ம கொடுத்துக்கிற பணம் பேசுது.
எவ்வளோ குத்துட்டா எவ்வளோ குத்துட்டா
ஆ
என்ன தெனாவட்டா பேசுறான் பத்தியா? இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா?
என்ன அர்த்தம்?
நீ எவ்வளவு கொடுத்துட்டு ஏன் என்ன கேள்வி வேறன்னு அர்த்தம் இல்ல.
ஆ ஆ அதான் சொல்லுது.
நீ எவ்வளவு கொடுத்துட்டா நீ எப்படி வாங்கிறன்னு பாத்துடுற.
ஆ.
ஆ அட திருட்டு கம்யூனிட்டி.
எவ்வளோ குத்துட்டா? ஆ.
மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம்.